நீ 200 ரூபா கொடுத்து தானே ஆகணும். நம்ம இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு தானே இருக்கோம். அதே போலதான் இன்னைக்கு சாலமோன் ராஜாவுடைய பையன்கிட்ட கேட்கறாங்க, உங்க அப்பா எனக்கு பயங்கர வேலை கொடுத்தாருப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டோம், அவர் எல்லா வேலைக்கும் எங்களை போட்டு கொடுமையா ஆண்டுட்டாரு, ராத்திரி பகலா நாங்க வேலை செஞ்சு பலனெல்லாம் இழந்துட்டோம், அநேகர் செத்து போயிட்டாங்க. இப்பயும் நான் உன்னை ராஜாவாக்குறேன், நீ அவருடைய பிள்ளை, அந்த பாரத்துல கொஞ்சத்தை லகுவாக்குங்க, லகுவாக்குனீன்னா உனக்கு நாங்க உன்னை நாங்க சேவிப்போம்னு சொன்னாங்க பாரு. சேவிப்போம்னு சொன்னா இவன் என்ன சொல்லணும்? பயப்படாதீங்க, நான் ராஜாவா இருக்கேன், உங்க தகப்பன் சுமத்தின பாரமெல்லாம் நீங்க ஆலயம் கட்டணும், மாளிகை கட்டணும், பங்களா கட்டணும்னு சுமத்திட்டாரு, இனிமே நான் செய்ய மாட்டோம், நீ எல்லாம் தான் இருக்குதே, நீங்க நீ லகுவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா அது நியாயமான பேச்சு. என்ன சொல்லுவோம்? ஏய், இன்னும் பாரத்தை நான் அதிகமாக்குவேன் அப்படின்னு இன்னும் மோசமான கெட்ட வார்த்தையும் சொல்றான், கெட்ட வார்த்தையும் பேசுறான். அல்லேலூயா. இது என்ன? இன்னைக்கு ஆளுகிறவர்கள் கடினமான சுமைகளை நம்ம மேல சுமத்தி இருக்காங்க. நிறைய வரி சுமை, நிறைய பிரிவினைகள் என்கிற சுமைகள், நிறைய வரி சுமையை சுமத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு 50 ரூபா, 60 ரூபா, 75 ரூபா அரிசி, 75 ரூபா அரிசி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காய்கறி விலையெல்லாம் இன்னைக்கு எப்படி போச்சு? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடல் எண்ணெய் விலை எப்படி போச்சு? சமையல் எண்ணெய் விலை என்ன போச்சு? இன்னைக்கு சாதாரணமா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் விலை எப்படி போச்சு? ஒரு பழத்தோட விலை என்ன போச்சு? எல்லாம் மேல போயிடுச்சு. இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்க முடியாம தவிக்கிற காலம் இது. அல்லேலூயா, அல்லேலூயா. 7 ரூபா 8 ரூபா வித்துக்கிட்டு இருந்த சிக்கன் பிரியாணி எல்லாம் இன்னைக்கு 200 ரூபா விற்கிது. ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா ஆசைப்பட்டா போய் 200 ரூபா கொடுத்தா தானே கொடுப்பான். சுமை. இன்னைக்கு உலகத்துல கடூரமா நான் இலகுவாக்க மாட்டேன், நான் இப்படிதான் செய்வேன், இந்த மாதிரிதான் பண்ணுவேன் என்ற அந்த கடூரமான பாரத்தை எல்லாம் யார் மேல வைக்கணும்? கர்த்தர் மேல் வைக்கணும், கர்த்தர் மேல் வைக்கணும். ஏழாவதா ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். 2 நாளாகமம் 10ஆம் அதிகாரம், சாரி, 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். 1 சாமுவேல் 10:16, 14:47. 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், 14ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம்.
சவுல் தன் சிறிய தகப்பனை பார்த்து, கழுதைகள் அகப்பட்டது என்று எங்களுக்கு தீர்மானமாய் சொன்னார் என்றார்.
சொன்னான் என்றார்கள்.
சொன்னான் என்றார். ஆனாலும் ராஜ்ய பாரத்தை பற்றி
ஆனாலும் ராஜ்யபாரத்தை பற்றி
சாமுவேல் சொன்னதை அவனுக்கு அறிவிக்கவில்லை.
சாமுவேல் சொன்னதை அவனுக்கு அறிவிக்கவில்லை. அல்லேலூயா.